துறைமுகம் தொகுதி முன்னாள் பகுதி பிரதிநிதி தெய்வ திரு ஜே பி ராஜாமணி அவர்களின் பதினாறாம் ஆண்டு நினைவு நாள் நிகழ்ச்சி. சென்னை கிழக்கு மாவட்டம் வில்லிவாக்கம் மேற்கு பகுதி மாவட்ட பிரதிநிதி ஆர்.கோபாலகிருஷ்ணன் அவர்களின் தந்தை முன்னாள் பகுதி பிரதிநிதி துறைமுகம் தொகுதி ஜே பி ராஜாமணி அவர்களின் பதினாறாம் ஆண்டு நினைவு நாளை முன்னிட்டு சென்னை வில்லிவாக்கம் நான்காவது மற்றும் மூன்றாவது பிரதான சாலை சந்திப்பில் சுமார் ஐநூறு நபர்களுக்கு அறுசுவை உணவு வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. நிகழ்ச்சியில் வில்லிவாக்கம் மேற்கு பகுதி கழக செயலாளர் எட்டாவது மண்டல குழு தலைவர் கூபி ஜெயின் தலைமையில் நடைபெற்றது. மேலும் நிகழ்ச்சியில் கழக பொதுக்குழு உறுப்பினர் சாவித்ரி ஸ்ரீ வீரராகவன், மாநில தொழிலாளர் அணி துணை செயலாளர் ஆர். வரதன், மாவட்ட பிரதிநிதி சிட்கோ பி சுரேஷ் பாபு, மகளிர் பகுதி துணை அமைப்பாளர் சிவகாமி அவர்கள், தொண்ணூத்தி நான்காவது வட்டக்கழக நிர்வாகிகள் அவைத் தலைவர்கள் ஜே கணேசன், வட்ட துணை செயலாளர்கள் இன்டீரியர் ப ஆறுமுகம், கோனிகா பாஸ்கர், ரா ஷீலா, பகுதி பிரதிநிதிகள் P K Gnanasekar, E S A Devaraj, வட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர்கள் கே பாலாஜி, ராஜேஷ், கேப் சதீஷ் மற்றும் போர்வெல் ராமையா, சத்யா நகர் உதயா, ரிஷ்வான், மொய்துனீன், mechanic Palani, Ezhumalai, auto Venkatesh, auto Lokesh, Ramesh Dileep மற்றும் சிட்கோ நகர் மூத்த குடிமக்கள் சங்கம் நிர்வாகிகள் மற்றும் ஜி கே பிரதர்ஸ் அறக்கட்டளை நிர்வாகிகள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.